சாப்பாட்டில் முதல் முன்னுரிமை சிவாஜிக்கு தான். எம்ஜிஆர் வீட்டில் நடந்த சம்பவம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் சிவாஜி ஆகிய இருவருமே தாய் பாசத்துக்கு அடிமை அப்படின்னே சொல்லலாம். அதை இருவரோட படங்களிலும் அப்படியே வெளிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக எம்ஜிஆர் அவருடைய பல படங்கள்ல தாய் பாசம் அப்படின்னா என்ன, தாயின் மீது எந்த அளவு மரியாதையும் அன்பையும் செலுத்தணும் அப்படிங்கிறத பல வகையில காட்டியிருக்காரு. தொழில் முனையில இருவருக்கும் போட்டி இருந்தாலும் திரைக்கு பின்னாடி இருவருமே மிகவும் நெருங்கிய நண்பர்களாக தான் இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல சினிமா உலகத்துல மாபெரும் சிகரங்களா இருந்தவங்க தான் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி. ஆனா இருவருமே அரசியலுக்குள்ள குதித்த பிறகு ஒருவருக்கு ஒருவர் விமர்சனம் செய்து பேசுவது மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனாலும் அது அரசியல், இது நட்பு அப்படிங்கிற அடிப்படையில தான் இருவருமே அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா ரசிகர்களை பற்றி தான் தெரியுமே. இப்ப எப்படி அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் மாறி மாறி சண்டை போட்டுக் கொள்கிறார்களோ அப்படிதான் எம்ஜிஆர் ரசிகர்கள் மற்றும் சிவாஜி ரசிகர்கள் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில பிரபல நடிகர் மேஜர் சுந்தரராஜன் இருவரோட நட்பை பற்றி ஒரு பழைய பேட்டியில கூறியது இப்போது வைரல் ஆயிட்டு வருது. இது சிவாஜியை மேஜர் சுந்தரராஜன் கிட்ட சொன்ன தகவலாம். எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாத போது அமெரிக்கால இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நேரம் அது. அப்ப எம்ஜிஆரை பார்க்க சிவாஜி அங்க போனாராம். இருவரும் ஒரு பதினைந்து நிமிடம் பேசாம ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டே இருந்தாங்களாம். ரெண்டு பேரோட கண்களிலும் கண்ணீர் தத்தளித்து வந்துச்சாம். அதற்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிச்சாங்களாம். இதை சிவாஜி மேஜர் சுந்தரராஜன் கிட்ட சொன்னப்போ அப்புறம் ஏன் தேவையில்லாம உங்களுடைய ரசிகர்கள் உங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் சண்டை அப்படின்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்காரு. அதற்கு சிவாஜி, நான் சொந்த ஊரிலிருந்து இங்க நாடகத்துல நடிக்க வந்தப்ப நான் சாப்பிட்டதே எம்ஜிஆர் வீட்டுல தான் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் மேஜர் சுந்தரராஜனுக்கு அதிர்ச்சியாகி விட்டதாம். அப்படியா என கேட்டிருக்காரு. அதற்கு சிவாஜி, ஆமாம், சில நேரங்கள்ல நான் நாடகங்கள்ல நடித்து விட்டு அவர் வீட்டுக்கு வர தாமதமாகிவிடும். அந்த நேரத்துல எம்ஜிஆர் அவர் அம்மா கிட்ட அம்மா பசிக்குதா அப்படின்னு மலையாளத்துல கேட்பாராம். அதற்கு அவருடைய அம்மா இருடா கணேசன் வரட்டும் அப்படின்னு சிவாஜி வரும் வர காத்திருந்து அதற்கு பிறகுதான் சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் உணவு பரிமாறுவாராம் எம்ஜிஆரின் தாயார் அவர்கள். இது அந்த பேட்டியில மேஜர் சுந்தரராஜன் கூறியிருக்காரு. உங்களுக்கு எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.